சென்னை மேடவாக்கத்தில் மேடவாக்கம் சுப்ரீம் லயன்ஸ் சங்கம் சார்பில் சாலை பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சென்னை பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் துணிக்கடை அருகில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 3241A மாவட்டம் மண்டலம் 14 வட்டாரம் 1இல் உள்ள மேடவாக்கம் சுப்ரீம் லயன்ஸ் சங்கம் மற்றும் மேடவாக்கம் நியூ பிரின்ஸ் ஸ்ரீ பவானி கலை அறிவியல் கல்லூரி NSS இணைந்து மாபெரும் சாலை பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். மேடவாக்கம் சுப்ரீம் லயன்ஸ் சங்க தலைவர் PMJF lion GR Ramalingam தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியினை லயன்ஸ் அமைச்சரவை மாவட்ட கவுன்சிலர் PMJF lion MA Loganathan, Lions மாவட்ட சேவை திட்ட ஒருங்கிணைப்பாளர் PMJF lion G Pachaiyappan ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினர்களாக அரிமா மாவட்ட ஆளுநர் PMJF lion Manisekar, கல்லூரி தலைவர் லோகநாதன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக கல்லூரி துணைத் தலைவர் முனைவர் நவீன் பிரசாத், அரிமா மாவட்ட முதல் நிலை துணை ஆளுநர் PMJF lion Narasimhan, இரண்டாம் நிலை துணை ஆளுநர் PMJF lion Jayakodi, அரிமா மண்டல தலைவர் லயன் வீராசாமி, அரிமா வட்டார தலைவர் லயன் பாண்டியராஜன், மேடவாக்கம் பள்ளிக்கரணை காவல் நிலைய உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள், போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர், காவலர்கள், கல்லூரி நிர்வாக இயக்குனர் முனைவர் பிரபாகரன், கல்லூரி இயக்குனர் கருணாநிதி, கல்லூரி முதல்வர் முனைவர் உமாதேவி, கல்லூரி துணை முதல்வர் மரிய பயஸ் பச்சேலி, நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் சுகந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். சென்னை பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் துணிக்கடை அருகில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணியை அரிமா மாவட்ட ஆளுநர் லயன் மணிசேகர் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் துணிக்கடை அருகிலிருந்து விழிப்புணர்வு பேரணி தொடங்கி மேடவாக்கத்தில் உள்ள நியூ பிரின்ஸ் கல்லூரியில் நிறைவடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் மேடவாக்கம் சுப்ரீம் லயன் சங்க செயலாளர் லயன் விக்னேஷ் மற்றும் மாவட்ட அமைச்சரவை நிர்வாகிகள், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட தலைவர்கள், சங்க தலைவர்கள், சங்க உறுப்பினர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் என சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் எதிர்ப்பு வாசகங்கள் அடங்கிய விழிப்புணர்வு பதாகைகளை கைகளில் ஏந்தி விழிப்புணர்வு முழக்கங்களை எழுப்பியபடி பேரணியாக சென்றனர்.
ஒரு விபத்தில் உயிரிழப்பது மட்டுமல்ல, ஒரு குடும்பம் அழிகிறது. நம் கவனக்குறைவால் ஒருவரின் வாழ்க்கை முழுவதும் பாதிப்படைகிறது. அதனால் தான் சாலை பாதுகாப்பு என்பது ஒரு தேர்வுக்கான பாடம் மட்டுமல்ல, வாழ்க்கைக்கு தேவைப்படும் நெறி. நீ விதியை மதித்தால் விதி உன்னை காப்பாற்றும், விதியை மீறினால் விதி உன்னை விலக்கும். சாலை பாதுகாப்பை பின்பற்றி நாம் மட்டுமல்ல, நம்மை சுற்றியுள்ள அனைவரின் உயிரையும் பாதுகாப்போம். நன்றி.
இந்த சமுதாயமானது அளவிற்கும் வருகின்றது. மதுபானம், சாராயம், கஞ்சா, பீடி போன்ற போதைப் பொருட்கள் காணப்படுகின்றன. சமூகத்தில் இளைய சமுதாயத்தில் போதைப் பொருள் பாவனைகள் தலை நிமிர்ந்து காணப்படாமல் தலை குனிந்து வாழ வேண்டிய சூழல் வருகிறது. இதனால் போதைப் பொருள் என்ற ஒரு காரணமாக இருக்கிறது. தன்னிடம் பணம் இல்லாததினால் வீட்டில் பணம் இல்லாத காரணத்தினால் வெளியில் பணம் பறிக்க முயன்றுகின்றார்கள். இதனால் அடுத்தவரின் உயிரை பறித்து அவர்கள் உயிரை கொலை செய்து அவர்கள் பணம் எடுத்து போதைப் பொருட்கள் அடிமையாக்கிறார்கள். போதை பழக்கம் அடிமையாகும் கொலைகாரனும் மாறி இருக்கிறான்.
முதல் துணை ஆளுநர் PMJ Narasimhan sir, மாவட்டத்தின் இரண்டாம் துணை ஆளுநர் ஜெயக்கொடி சார் அவர்கள் 6 பேரும் இந்த பேரணியை துவக்கி வைக்கிறார்கள். நன்றி நன்றி நன்றி. பேரணி தொடங்கும். வாங்க வாங்க
செல்போன் வைல் டிரைவிங் என்கின்ற பதாகைகளை ஏந்தி வருகின்ற நீங்களெல்லாம் வெயிலை பொருட்படுத்தாமல் இருந்தாலும் உங்களின் முழுமையான ஆதரவுடன் தான் இந்த பேரணி நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
சார், அங்க லைன்ஸ் கொடி பின்னாடி இருக்குது, தயவு செய்து கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க சார். லைன்ஸ் உறுப்பினர் கொஞ்சம் சீக்கிரம் ஃப்ரண்ட்ல எடுத்துட்டு வாங்களேன். லைன்ஸ் கொடிய சார், லைன்ஸ் கொடிய கொஞ்சம் பேக் ஃப்ரண்ட்ல எடுத்துட்டு வாங்க.
லைன் கொடியை ஏந்தி இருக்கின்ற பின்னால் இருக்கின்றவர்கள் தயவு கூர்ந்து முன்னோக்கி வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். லைன் சங்கத்தின் கொடியேந்தி வர இருக்கின்ற அருமை சகோதரர்களை நீங்கள் பேரணிக்கு முன்பாக வர வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நமது அரிமா சங்கத்தின் கொடியினை ஏந்தி வந்து கொண்டிருக்கின்ற